ஹாய் காய்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து சீமந்துக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமந்துக்கு போயிட்டு வந்தோம். இப்போ வந்து குழந்தை பிறந்துச்சு. ஸோ தலைக்கறி குழம்பு வந்து கேட்டால் எனக்கு வந்து மட்டன் பிரியாணியும் தலைக்கறி குழம்பும் வேணுங்கான்னு சொன்னால், ஸோ அவளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி வந்து வாங்கிட்டோம். ஆட்டுத்தலை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆட்டோட எட்டு. ஸோ வந்து இப்போது மசாலா போட்டுடலாம். வாஷ் பண்ணி அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். முக்கால் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் எடுக்கல. அதுக்கப்புறம் கல் உப்பு வந்து கல் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தலைக்கறி மசாலா பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். தலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆட்டு மட்டன் கிரேவி மசாலாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இல்லை ஒன் ஹவர் நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ள மட்டன் பிரியாணி செய்யணும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் இல்லை ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாவோட அப்செட் ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே குக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வச்சிட்டோம்னா ஸ்மெல்லு வந்துடும். ஸோ அதுக்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து, ஏன்னா இப்போ குக் பண்ணிட்டேன்னா பரவாயில்ல, கொஞ்சம் லேட் ஆகும் குக் பண்ணால். நான் வந்து ஊருக்கு கிளம்பணும் இல்லையா, ஊருக்கு கிளம்பும் போது நான் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலா வந்து போட்டு வச்சுட்டோம். ஸோ மசாலாவோட இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யலாம்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஆட்டு தலை வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரே ஒரு விசில் மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரே விசில் மட்டும்தான். அதுக்கப்புறம் கிரேவியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணுறதுனால ஒரு விசில் வந்து வரட்டும். ப்ரெஷர் அடங்குக்கப்புறம் பார்க்கலாம். ஆட்டு தலைக்கறி கிரேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதுல தேங்காய் வந்து வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வச்சு ஆட்டு தலைக்கறி கிரேவி, சின்ன வெங்காயத்தை ஆயிலில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். வதங்கணும், நல்லா வதங்கணும். ஆயிலே நல்லா வந்து வதங்கணும். பார்த்தீங்கன்னா மிளகா காரத்துக்கு தேவையான அளவுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் வந்து சேர்த்துட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வந்து முந்திரி பருப்பு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பீஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன், ஆறு பீஸ் எடுத்திருக்கேன். அது சேர்த்தாச்சு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கசகசா வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து கசகசா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிட்டுருக்குறோம். தலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா வேக வைக்கும்போது உப்பு வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக, ரொம்ப வந்து ஹெவியாக இல்லாமல் லைட்டாக வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்து கல் உப்பு. ஏன்னா இந்த மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு கம்பல்சரி வேணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வதக்கி நம்ம அரைக்கணும். அரைச்சிட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க செய்ய போகிறோம். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். மூடி போட்டுருவோம். கேப் போட்டாச்சு. தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, கசகசா சேர்த்தோம். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணோம் இல்லையா? ஸோ பாருங்க நல்லா வந்து வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இது வந்து வதங்கிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு கிரேவி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இது வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறிடுச்சு. தக்காளி வெங்காயமும் சின்ன வெங்காயம் அரைச்ச ஜார்லேயே நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தலை ஆட்டு தலை இருக்குல்ல, அது வேக வைக்கும் போது குக் பண்ணும்போது சேர்த்துருக்கோம் மசாலா. இப்போ வந்து கடாயில் எதுக்காக சேர்க்குறோன்னா டோட்டலாக அந்த கிரேவி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தைக்கு தலை நிற்கும் சீக்கிரமாக தூக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தலை நிற்காது இல்லையா, அதனால் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க மம்மியை செய்ய சொன்னால் அவள் என்ன வந்து செஞ்சு கொடுத்துரு, நீங்கள் நல்லா இருக்கு செய்கிறது சொன்னால் சரி, அது அவளுக்காக வந்து என்ன வேணும்னு கேட்டால் ஸ்வீட் ஏதாவது செஞ்சு கொண்டு போகலாமான்னு பார்த்தேன். அதனால் தலைக்கறி குழம்பு தான் எனக்கு வேணும், எப்போ குழந்தை பிறக்குமோ அந்த தலைக்கறி சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன்னு சொன்னால். ஸோ அவளுக்காகவே நான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன்றது சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். கொஞ்சம் லைட்டாக ஸ்பைசஸ் வேணும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. காஷ்மீர் மிளகாய் பவுடர், க்ரீன் சில்லி சேர்த்துருக்கேன். நான்வெஜ்னாவே கொஞ்சம் ஸ்பைசஸ் கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா ஒரு கால் டீஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மசாலாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வேக வச்சேன். ஒரு விசில் தான் நினச்சேன் நான், அதுக்கப்புறம் குக் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ரெண்டு விசில் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக நம்மளுக்கு பாருங்கள் இந்த மசாலா செம்ம ஸ்மெல்லு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவி வேணுமோ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து எந்த அளவுக்கு லிக்விட் வந்து வேணுமோ நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஆட்டு தலை வேக வச்சிருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் நம்ம வந்து குக் பண்ணோம். ஸோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆகட்டும். நான் கேப் போட்டுறேன். லைட்டாக அந்த ஆயில் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மட்டன் தலை வேக வச்சதை பார்த்துக்கலாம். எப்படி இருக்குது தெரியலையே, ஆல்ரெடி தண்ணி இருக்குதுல்ல. ஸோ அது சரியாக போய்டும் அந்த கிரேவியோட. ஆனால் அந்த கிரேவி வந்து பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த முந்திரி பருப்புலாம் வச்சு நம்ம வந்து சேர்த்துக்கிறதுனால இது நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. சென்டரில் இங்கே இங்கெல்லாம் சைட்லலாம் பாருங்கள் ஆயில் வந்து பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி மட்டன் வந்து சேர்த்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சேர்த்தாச்சு. நம்ம தலைக்கறி கிரேவி வந்து சூப்பராக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரம்பா லீஃப் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு பீஸ் தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் தலைக்கறி குழம்பு மாதிரி இருக்க டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு ஃப்ளேவர் வேணுமோ டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வந்து ஹை ஃப்ளேமில் வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து அது குக் ஆகட்டும். ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கரெக்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போது கொதிக்கிட்டும் வந்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து குக் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து ஆட்டுத்தலை வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.